தேர்தல் கூட்டணிங்கிறது கொள்கைக்கு மாறாக
இது நல்ல கொள்கையா இருக்கு. அது நல்ல கொள்கையா இருக்கு. கொள்கை வேற, கூட்டணி வேற. எந்த கொள்கையை காப்பாற்ற நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் பெருமக்களே? எந்த கொள்கையை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்கள்? எந்த கொள்கையை காப்பாற்ற கட்சி தொடங்கினீர்கள்? கூட்டணி என்றால் அதே கொள்கை தேவையில்லை என்றால் திமுகவோட கூட்டணி திமுக இணைந்து விடலாமே. கிளைக்கழகங்களா இருந்து ஏன் தீரீங்க? அதிமுக பிஜேபியோட கூட்டணினா அதிலே இணைந்து விடலாமே. தனித்த கட்சி எதுக்கு? அவன் ஹோல்சேல் டீலர், நீங்க சப் டீலரா? எப்படி? அவன் மொத்த வியாபாரி, நான் வாங்கி கூறு கட்டி விற்பேன். இதா இங்க அரசியல் விடுதலைக்கு நிக்கிற பிள்ளைகள் நாங்கள். அரசியல் வியாபாரம் செய்ய வரல. ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு, புரியுதுன்னு நினைக்கிறேன். இது வியாபாரம், அரசியல் வியாபாரம். தேர்தல் நேரத்தில் கொள்கையாது கொள்கையாது அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த 4 கட்சிகள்: காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக. தமிழ்நாட்டில் என் மாநிலத்தின் உரிமை எல்லாம் இழுத்து கொண்டு போனது காங்கிரஸ், கூட இருந்து துணை நின்றது திமுக, அதிமுக. இந்த கட்சி. இப்ப இந்த கட்சிகளோட திருப்பி போய் எந்த உரிமை பெறுவ, எந்த உரிமை கேட்ப? இப்ப உதாரணமா ஒண்ணு சொல்றேன். உள் ஒதுக்கீடு, அருந்ததிய மக்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தீங்க. சரி, இந்த மண்ணில் இருக்கிற எல்லாருக்கும் இடஒதுக்கீடு அவசியம் கொடுங்க. ஆனா நீங்க எடுத்து தானே கொடுத்துருக்கணும். பொது பட்டியல் இருந்தானே எடுத்து கொடுத்துருக்கணும். பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவங்களுக்கு 10 விழுக்காடு எங்கிருந்து வந்தது? அந்த மாதிரி வாங்கித்தானே கொடுத்துருக்கணும். நானே தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு கிடக்கிறேன், எனக்கே மொத்தம் 18 தான் இருக்குது, பத்தலை. அதுல எஸ்டின்னு ஒரு சமூகம் இருக்கு, அவனுக்கு சாதி சான்றிதழே இருக்கு. இந்த கடையில, ரேஷன் கடையில 10 கிலோ அரிசி இருக்குது. ஆனா குடும்ப அட்டை இருந்தா தான் அரிசி வாங்க முடியும். அவனுக்கு குடும்ப அட்டையே கிடையாது, சாதி சான்றிதழே இல்லை, கம்யூனிட்டி சர்டிபிகேட்டே கிடையாது. அந்த நிலையில நீங்க வந்து என்கிட்ட இருந்ததுல 3 எடுத்து கொடுத்துட்டீங்க, சரி கொடுத்துட்டீங்க. அவனும் என்னைய மாதிரி விழுந்து கிடக்குறான், அவனுக்கு கொடுக்கறது சரி. ஆனா நீ பொதுவுல இருந்து தான் கொடுத்துருக்கணும், சரியான ஆட்சியாளன். நீ எனக்கு இருந்து எப்படி எடுத்து கொடுத்தீங்க? நானே நெளிஞ்சு தட்டுல 4 பருக்கை போட்டு சாப்பிட்டுருக்கேன், அதுல 2 எடுத்து அவனுக்கு கொடுத்துட்டீங்க, சரி விட்டுடலாம். ஆனா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நீ ஏன் போட்ட? முன்னுரிமை நீ ஏன் போட்ட? அவனுக்கு போக மிச்சம் நீ சாப்பாடு என்னது? அவன் சாப்பாடு அப்படியே தனியா இருக்கு. என் சாப்பாட்டுல அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா நான் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. ஒரு கல்லூரியில, ஒரு பல்கலைக்கழகத்துல 5 பேராசிரியர் வேலைன்னா எஸ்சிஏ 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 எஸ்சிஏன்னு 4 போயிருது. எஸ்சி அருந்ததி இருக்கு. கடைசியா ஒரு இடம் இருக்கு, அது ஆதி தமிழன் பறை இருக்கா, தேவேந்திரன் இருக்கா? அப்போ எப்படி இருக்குது பாருங்க. இதை பற்றி யார் பேசுவா? ஏன் பேச முடியாது? இதை எதிர்த்து எவன் கொடுத்தாலும் அவன்கிட்டே போய் 2 சீட்டு 3 சீட்டுக்கு அவன் கூட்டணி வைக்கும் போது அந்த குரல் வலை நெரிக்கப்படுது. ஏன் என்ன மாதிரி பேச முடியல? பஞ்சமி நில மீட்புக்கு ஏன் பேச முடியல?